நேத்து ராயன் படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வரேன். வீட்டுல என் பொண்டாட்டி கேட்கிறா, என்னங்க ஏதாவது கறிக்கடை பக்கம் போயிருந்தீங்களான்னு. ஏன்டி இப்படி கேட்கறேன்றேன். இங்க பாருங்க சட்டை ஃபுல்லா ஒரு ரத்தமா இருக்கு. நான் அப்புறம் தான் எனக்கே தெரியுது, தேட்டர்ல தனுஷ் வந்து ரவுடிய கம்பியை வச்சு குத்துற குத்துல அந்த ரத்தம் பூரா சலப்பு சலப்புன்னு நம்ம சட்டை மேல அடிச்சிருக்கு. நல்ல வேளை நான் பின் சீட்ல உட்கார்ந்துருந்தேன். முன் சீட்ல உட்கார்ந்தா என் நிலைமையை நினைச்சு பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஹாப் வரைக்கும் பாத்தீங்கன்னா படம் போன விதமே தெரியல. உண்மையிலே ஒரு நல்ல படத்துக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுக்குற அளவுக்கு ஒரு அருமையான மேக்கிங், டைரக்ஷன், எல்லாருடைய ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு. இடவலை விட்டு போய் டீயை சாப்பிட்டுட்டு அடுத்து இந்தந்த மாதிரிலாம் சீன்லாம் வரும் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிட்டு உள்ள வந்தா அப்படியே அவுத்து விட்ட காலம் மாதிரி படம் ஓடிக்கிட்டே இருக்கு. சர்வ சாதாரணமான விஷயத்துக்கெல்லாம் வந்து பச்சக்கு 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 பச்சக்குன்னு குத்துறாரு. ஆனா இதுல ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, படத்துல ஹீரோயின் கிடையாது. இல்லைன்னா அதை கூட்டிட்டு எங்க தெரு தெருவா அலைஞ்சு நாலு பாட்டை வச்சு இன்னும் படத்தை கெடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாப்பை யோசிச்ச மாதிரி செகண்ட் ஹாப்பை மட்டும் கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்கன்னா படம் அன்னைக்கு ஒரு தரமான படம். படம் ஃபுல்லா ஒரே ரத்த வாடங்க. இடவலை டைம்ல டீ கடையில டீ குடிக்கலான்னு போறோம், டீ கிளாஸை வாயில வச்சா ரத்த வாடை அடிக்குது. ஹார்ட் பேஷண்ட்டு, உடம்பு முடியாதவங்க, மன வலிமை இல்லாதவங்களாம் தயவு செய்து தேட்டர் பக்கம் போயிடாதீங்க. அதுவும் இந்த இந்த டிடிஎஸ் எஃபெக்ட்னு சொல்றாங்களே, அதெல்லாம் போட்ட தேட்டருக்கு போயிடவே போயிடாதீங்க. போனீங்கன்னா அங்கேயே தேட்டர்ல டெட் பாடி ஆகி ஆம்புலன்ஸ் தான் வீட்டுக்கு தூக்கிட்டு வரணும். Welcomes to Makkal media. Makkal media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில தனுஷ் இயக்கி நடிச்சிருக்கக்கூடிய ராயன் படத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த படத்துல வந்து தனுஷ், எஸ் ஏ சூர்யா, pragashraj மற்றும் துஸ்ரா விஜயன் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு வந்து மியூசிக் வந்து arraguman பண்ணியிருக்காப்புல. இந்த படத்துல வந்து மொத்தம் நாலு ஹீரோ. ஒன்று வந்து தனுஷ், இன்னொன்று வந்து துஷரா விஜயன், இன்னொன்று வந்து arraguman, இன்னொரு ஹீரோ யாரு அப்படின்றத உங்களுக்கு எல்லாருக்குமே டவுட்டா இருக்கும். அது யாருன்னு கேட்டீங்கன்னா தனுஷ் வந்து கையில வச்சிருக்க கம்பி. ஏன்னா தனுஷை விட அதிகமா அந்த படத்தை அந்த கம்பி தான் உழைச்சிருக்கு. அந்த கம்பி மட்டும் இல்லைன்னா தனுஷ் சண்டையே போட்டிருக்க முடியாது. அந்த அளவுக்கு கூடயே பயணிக்குது அந்த கம்பின்ற கேரக்டர். அதனால மொத்தம் நாலு ஹீரோ. இப்போ நம்ம படத்துடைய கதையை பத்தி பார்ப்போம். நாலு பசங்க, தனுஷ், தனுஷுக்கு ரெண்டு தம்பி, ஒரு தங்கச்சி, நாலு பசங்க. இந்த நாலு பசங்களையும் விட்டுட்டு அப்பா அம்மா வந்து கண்காணாத இடத்துக்கு எங்கேயோ போயிடுறாங்க. இப்ப அந்த பசங்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வந்து தனுஷுக்கு வந்துடுது. எப்படியாவது தம்பி தங்கச்சிங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு நேர வெளியே சென்னைக்கு கிளம்புறாரு. வர்ற வழியில ஒரு சாமியார்கிட்ட மாட்டுறாங்க. அந்த சாமியார் வந்து பிள்ளை குட்டிகளை கடத்தி விற்கக்கூடிய சாமியார். அவர்கிட்ட இருந்து இந்த பசங்களை காப்பாத்துறதுக்கு போராடுறாரு. முடியாம ஒரு கட்டத்துல சாமியாரை போட்டு தள்ளிடுறாரு. அவரை போட்டு தள்ளிட்டு நேர சென்னைக்கு காய்கறி ஏற்றிட்டு வரக்கூடிய ஒரு லாரியில ஏறி தப்பிக்கிறாங்க. சென்னையில வந்து இறங்கினோடனே selvaragavan வந்து அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க.
ஆஹ் வந்து ஓரளவுக்கு வளர்ந்து பெரிய பசங்கள் ஆயிடுறாங்க. தனுஷ் வந்து ஒரு சின்னதா ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை வச்சு குடும்பத்தை ஓட்டுறாரு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா உள்ள வந்து ரெண்டு டான், அந்த ஊர்ல ரெண்டு டான். ஒண்ணு வந்து துரை அப்படின்ற கேங்கு, இன்னொருத்தர் வந்து சேது அப்படின்ற கேங்கு. ரெண்டு பேருக்கும் பயங்கர பகை. ஒன்ன நாம் போடுறதா என்ன நீ போடுறதா அப்படின்ற பயங்கரமான மோட்டிவ் போயிட்டு இருக்கு. ஆஹ் துரையோட ஆளுங்களை போடுறதுக்காக வந்து சேதுவோட ஆளுங்க ரெடியா பார்ல காத்துட்டு இருக்காங்க. அதே பார்ல வந்து தனுஷோட தம்பி மாட்டிக்கிறாரு. ஆனா போட போன அந்த சேதுவோட ஆளுங்க வந்து துரையோட ஆளுங்களை போடல, தனுஷோட தம்பி வந்து போட்டுறாரு. இங்க சேதுவோட ஆளுங்களுக்கு ஒரே குழப்பம், என்னடா இது நம்மளே போடல, ஆனா அவன் செத்து போயிட்டான், யாரா போட்டது, யாரா உள்ள இருந்தது அப்படின்ற ஒரே குழப்பம். போலீஸ்க்கும் ஒரே குழப்பம். இது எப்படியோ விஷயம் தெரிஞ்சு துரை அப்படின்ற டீம், அதாவது அந்த துரையா இருக்கிற வந்து நம்ம முன்னாள் சரவணன் தான் பெரிய டானா இருக்காரு. அவர் வந்து தனுஷுக்கு போன் பண்றாரு, உனக்கு அஞ்சு நிமிஷம் டைம் தரேன், ஒழுங்கு மரியாதையா உன் தம்பியை அனுப்பி விட்டுட்டா உன் குடும்பத்தை காப்பாத்திக்கலாம், இல்லைன்னா உன் குடும்பத்தோட கொளுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. இப்போ தம்பியை அனுப்பி விட்டு குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டாரா, இல்ல இவரே போயிட்டு நேரடியா மோதி குடும்பத்தை காப்பாத்தினாரா அப்படின்றதான் படத்துடைய கதை. இந்த ஃபர்ஸ்ட் ஹாப் வரைக்கும் பாத்தீங்கன்னா படம் போன விதமே தெரியல. உண்மையிலே ஒரு நல்ல படத்துக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுக்குற அளவுக்கு ஒரு அருமையான மேக்கிங், டைரக்ஷன், எல்லாருடைய ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு. இடவலை விட்டு போய் டீயை சாப்பிட்டுட்டு அடுத்து இந்தந்த மாதிரிலாம் சீன்லாம் வரும் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிட்டு உள்ள வந்தா அப்படியே அவுத்து விட்ட காலம் மாதிரி படம் ஓடிக்கிட்டே இருக்கு. எதுக்கு இந்த சீனு, எதுக்கு இதை வைக்கிறான், இது இவனை போடுறதுக்கு, அவன் அவனை போடுறதுக்கு. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா சர்வ சாதாரணமான விஷயத்துக்கெல்லாம் வந்து பச்சக்கு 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 பச்சக்குன்னு குத்துறாரு. என்ன எதுக்கு இப்படி குத்தணும்? ஒரு குத்துல மனுஷன் செத்து போயிடுவான், எதுக்கு நாற்பது குத்து குத்தணும்? ஆனா இதுல ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா படத்துல ஹீரோயின் கிடையாது. இல்லைன்னா அதை கூட்டிட்டு எங்க தெரு தெருவா அலைஞ்சு நாலு பாட்டை வச்சு இன்னும் படத்தை கெடுத்திருப்பாங்க. என்ன ஃபர்ஸ்ட் ஹாப்ல இருந்த விறுவிறுப்பு செகண்ட் ஹாப்லயே இருந்தா படம் இன்னைக்கு வேற லெவல். ஆனா செகண்ட் ஹாப் வந்து பயங்கரமான தொய்வு. தனுஷோட ஆக்டிங்கை குறை சொல்ல முடியாது, நல்லா நடிச்சிருக்காப்புல, டைரக்ஷன் சூப்பர் டைரக்ஷன். அதே மாதிரி எஸ் ஏ சூர்யா அவர் கொடுத்த வேலையை கரெக்டா பண்ணியிருக்காரு. பிரகாஷ் ராஜுக்கு அந்த அளவுக்கு வேலை கொடுக்கல, நான் கொடுத்து பண்ண வரைக்கும் நல்லா பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? இந்த படத்துக்கு பக்கபலமா நிக்கிற ஒண்ணு தங்கச்சி கேரக்டர் ஒண்ணு வருது, தனுஷ் தங்கச்சி கேரக்டர். உண்மையிலே அந்த கேரக்டரை வடிவமைத்த விதமும் அதுல நடிப்பு வாங்கிய விதமும் படத்துக்கு வேற லெவல். அதே மாதிரி பேக்ரவுண்ட் நியூஸ் மியூசிக், என்ன நான் அனிருத்தை போடுறேன் வேற யாரையாவது போடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்கன்னா படத்தை கெட்டு குட்டிச்சோறு ஆக்கிட்டு இருப்பாங்க. பத்து பைசாவுக்கு தேர் இருக்காது படம். ஏ ஆர் ரகுமான போட்டதுனால படம் தப்பிச்சுது. படத்துக்கு முழு கதையும் தாங்கி நிக்கிறதே ஏ ஆர் ரகுமானோட மியூசிக் தாங்க. அவ்வளோ பிரமாதமா மியூசிக் பண்ணியிருக்காரு. அந்த செகண்ட் ஹாப் ஃபர்ஸ்ட் ஹாப்பை யோசிச்ச மாதிரி செகண்ட் ஹாப்பை மட்டும் கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்கன்னா படம் அன்னைக்கு ஒரு தரமான படம், கண்டிப்பா விருது வாங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு படமா வந்திருக்கும். அதை அவங்க கோட்டை விட்டாங்க.
படம் ஃபுல்லா ஒரே ரத்த வாடங்க. இடவலை டைம்ல டீ கடையில டீ குடிக்கலான்னு போறோம், டீ கிளாஸ வாயில வச்சா ரத்த வாடை அடிக்குது. படம் முடிச்சு கீழே இறங்கி வரோம், கொமட்டுது, அவ்வளவு ரத்த வாடை. இவ்வளவு தேவையா? இவ்வளவு ரத்த வாடை தேவையா? பார்க்கலாம், ஒரு வாட்டி கண்டிப்பா பார்க்கலாம். ஆனா குடும்பத்தோட ஹார்ட் பேஷண்ட், உடம்பு முடியாதவங்க, மன வலிமை இல்லாதவங்களாம் தயவு செய்து தேட்டர் பக்கம் போயிடாதீங்க. அதுவும் இந்த இந்த டிடிஎஸ் எஃபெக்ட்னு சொல்றாங்களே, அதெல்லாம் போட்ட தேட்டருக்கு போயிடவே போயிடாதீங்க. போனீங்கன்னா அங்கேயே தேட்டர்ல டெட் பாடி ஆகி ஆம்புலன்ஸ் தான் வீட்டுக்கு தூக்கிட்டு வரணும். ஏன்னா அவ்வளவு ஒரு சவுண்டு, அப்படி ஒரு ரத்தக்கரை. அந்த கம்பியை வச்சு குத்துறாரு பாருங்க, நம்ம கண்ணுக்கு அதை எப்படின்னு பார்த்தா பச்சக்கு பச்சக்கு பச்சக்குன்னு அப்படியே தொண்டைக்குழியிலையும் நெத்திலையும் தலையிலையும் வாயிலையும் வயிற்றுலையும் குத்துறாரு. மனுஷன் ஒரு குத்து குத்துனாலும் செத்து போயிருவான். அது நீ ஹீரோ வேற, நீ இத்தனை குத்து குத்தலாமா? எதுக்கு இதெல்லாம்? எதுக்கு இவ்வளவு வன்முறை காட்சி? நல்லா தான் படம் பண்ணிருக்கீங்க. டைரக்ஷன் வந்து அப்படியே வந்து நம்ம வெற்றிமாறனோட சாயல் அப்படியே இருக்குங்க படம் ஃபுல்லா. தனுஷோட டைரக்ஷன்ல வர ரெண்டாவது படம். ஆனா வெற்றிமாறனோட மேக்கிங் அப்படியே இருக்கு, அச்சு பெசராம அப்படியே இருக்கு. படம் நல்லா தான் இருக்கு, மேக்கிங்லாம் நல்லா இருக்கு, டைலாக் டெலிவரி நல்லா இருக்கு, தனுஷோட ஆக்டிங் நல்லா இருக்கு, அந்த மொட்டை போட்டிருக்க ஸ்டைல் கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. எல்லாரோட ஆக்டிங் ஓகே. ஆனா ரத்தத்தை குறைச்சிருக்கலாமே, இப்படியா வைப்பீங்க? ஒண்ணு துப்பாக்கியை வச்சு சண்டை போட வைக்கிறீங்க, இல்லைன்னா படம் ஃபுல்லா ரத்தத்தை காட்டி தொலைச்சிடுறீங்க. நான் கூட ஏ சர்டிபிகேட் கொடுத்துருந்தாங்க. சரி thanush படம் வேற, thanush படம்னாலே ஒரு மூணு நாலு கதாநாயகி வச்சிருப்பாங்க போல, அதனால அங்கங்க ஏதாவது கிளாமர் காட்சிகள் வச்சிருப்பாங்க, அதனாலதான் ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப ஆசையோட போய் உட்கார்ந்தேன். ஒண்ணுமே இல்லை, ஏமாந்தாதான் மிச்சம். நல்ல வேலை ஜோடி இல்லைனாலும் தப்பிச்சோம். இல்லைன்னா அதுக்கு ஒரு நிமிஷம் வச்சு அதுக்கு பாட்டு எடுக்க போறேன் பாட்டு எடுக்க போறேன் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் எங்கேயாவது அங்கங்க வெளிநாடு கிள்நாடு அலைஞ்சு இன்னும் கெடுத்து குடிச்சிட்டு இருப்பாங்க. ஓகே, படம் வந்து ஒரு அறுபது பர்சன்ட் நம்பி உட்கார்ந்து பார்க்கலாம். இளைஞர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் படம். அதை விட thanush ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளவு தரமான படம். ஆனா வந்து ஃபேமிலியோட, குழந்தைங்களோட, வயசானவங்களோட தயவு செய்து போயிடாதீங்க. அதுக்கு அதுக்கு ஒருத்தான படம் இது கிடையாது.